மீட்கப்பட்ட மனநோயாளிகள். வாடிய பயிரை கண்டபோதெல்லாம் வாடினேன் என்று சமுதாயத்தில் நிகழ்கின்ற சில அவல காட்சிகளை காண நேர்ந்த பொழுது தான் அடைந்த துன்பத்தையும் தனது உணர்வுகளையும் வெளிப்படுத்தினார் வடலூர் வள்ளலார் ராமலிங்க அடிகளார். பசியால் வாடும் உயிரினங்களுக்கு உணவு அளிப்பதே உயர்ந்த மனிதநேயம் என்றும், தங்களது உணவுக்காக விலங்குகளை மனிதர்கள் வதை செய்யக்கூடாது என்றும் ஜீவகாருண்ய நெறிகளை மனித சமுதாயத்திற்கு உணர்த்திய வள்ளலார் 1874ஆம் ஆண்டில் ஜீவ ஜோதியில் ஐக்கியமானார். அவர் ஜோதியாகி 140 ஆண்டுகளுக்கு மேல் கடந்துவிட்டது. ஆனால் சமுதாயத்தின் இன்றைய நிலை என்ன? மதுரை போன்ற கோவில் நகரங்களில் இன்றும் கூட நூற்றுக்கணக்கான ஆதரவற்ற மனநலம் பாதிக்கப்பட்ட ஆண்களும் பெண்களும் தெருநாய்களோடு போட்டி போட்டுக்கொண்டு குப்பை தொட்டிகளிலும் சாலை ஓரங்களிலும் கிடக்கும் அழுகிய உணவுப் பொருட்களை தேடி எடுத்து சாப்பிடும் காட்சிகள் தினம்தோறும் நடைபெறுகின்றன. கோவில்களில் வழங்கப்படும் அன்னதானம் சில சமயங்களில் அவர்களின் பசிப்பிணியை நீக்கும் அருமருந்தாக விளங்குகிறது. அவர்களை பிச்சைக்காரர்கள் என்று ஒதுக்கிவிட முடியாது. தாங்கள் செய்வது சரியா தவறா என்று சிறிதளவும் உணர முடியாத மனநிலையில் அவர்கள் வாழ்ந்து வருகிறார்கள். அவர்களில் சிலர் நன்கு படித்தவர்கள் போன்று தோற்றமளிப்பார்கள். ஆனால் தங்களது சுகாதாரத்தில் சிறிதும் கவனம் செலுத்தாமல் விலங்குகள் போன்று சாலை ஓரங்களில் படுத்து உறங்குவார்கள். ஆழ்ந்த சிந்தனையில் இருப்பது போன்றும் ஏதோ ஒன்றை தேடுவது போன்றும் சில சமயங்களில் பரபரப்பாக செயல்படுவார்கள். தனிமையில் பேசுவதும் சிரிப்பதுமாக தனி உலகத்தில் அவர்கள் சஞ்சரிப்பார்கள். இது போன்று மனநலம் பாதிக்கப்பட்டவர்களின் பிரச்சனைக்கு தீர்வு காண்பதில் போலீசாரின் பங்கு என்ன என்பது குறித்து இந்த அத்தியாயத்தில் பார்ப்போம். பகல் இரவு என்று பாராமல் சாலை ஓரங்களில் தூங்குவதையும் காண நேரிட்டது. அவர்களால் இடையூறு இல்லாத காரணத்தால் பொதுமக்களுக்கும் அவர்களை சிறிதும் பொருட்படுத்தாமல் தங்களது சொந்த வேலையில் கவனம் செலுத்தி வந்ததை காண முடிந்தது. சாலையோரங்களில் சுற்றித் திரியும் ஆதரவற்ற மனநலம் பாதிக்கப்பட்டவர்களும் பிறப்பால் மனிதர்கள்தான். அவர்கள் தெருவிலங்குகள் போன்ற வாழ்க்கையை இந்த நாகரிக சமுதாயத்தில் வாழ்வதை நாம் அங்கீகரிக்க வேண்டுமா? இந்த நிலைக்கு அவர்கள் எப்படி தள்ளப்பட்டார்கள் என்பதை காட்டிலும் அவர்களை இந்த அவல வாழ்க்கையில் இருந்து மீட்டு மனித வாழ்க்கை வாழ முயற்சி செய்ய முடியாதா போன்ற கேள்விகளுக்கு விடை தேடுவதில் போலீசாரை ஈடுபடுத்தினேன். தெருக்களில் ஆதரவற்ற நிலையில் சுற்றித் திரியும் மனநலம் பாதிக்கப்பட்டவர்களில் பிற மாநிலத்தினரும் உள்ளனர் என்பது போலீசாரின் விசாரணையில் தெரியவந்தது. அதற்கான காரணம் குறித்து ஆய்வு செய்த பொழுது மனநலம் பாதிக்கப்பட்டவருக்கு பல ஆண்டுகளாக கொடுக்கப்பட்ட சிகிச்சை பலனளிக்காததாலும் அவரை தொடர்ந்து வீட்டில் வைத்து பராமரிக்க இயலாத காரணத்தாலும் அவரது உறவினர்கள் அவரை தொலைதூரத்தில் உள்ள ஒரு புண்ணிய ஸ்தலத்திற்கு அழைத்து சென்று தெருவிலேயே விட்டுவிட்டு சென்றுவிடும் வழக்கம் இன்றும் நம் நாட்டில் நிலவி வருவது தெரிய வந்தது. புண்ணிய ஸ்தலங்களில் உள்ள கோவில்கள் மற்றும் சத்திரங்களில் தினசரி வழங்கப்படும் அன்னதானத்தை உணவாக கொண்டு இறைவன் சித்தம்படி அவர்களது வாழ்க்கை தொடரட்டும் என அவர்களது உறவினர்கள் அது மாதிரியான முடிவை எடுக்கின்றனர் என்பதும் தெரிய வந்தது. இது குறித்து அனுபவமிக்க மனநல மருத்துவரிடம் கருத்து கேட்டதில் சமுதாயத்தில் நிலவி வரும் சில தவறான நம்பிக்கைகளும் செயல்முறைகளும் மனநோயால் பாதிக்கப்பட்டவரின் நோயின் தன்மையை மேலும் அதிகப்படுத்துகிறது என அவர் தெளிவுபடுத்தினார். பேய் பிடித்து விட்டது என்றும் மந்திரவாதி செய்த செய்வினை என்றும் கருதி மனநோயால் பாதிக்கப்பட்டவரை பேய் ஓட்டும் சித்திரவதைக்கு உட்படுத்துகிறார்கள். இந்த செய்கையானது மனநோயாளியின் மனதை மேலும் பாதிப்படைய செய்து நோயின் தன்மையை அதிகப்படுத்தக்கூடிய வாய்ப்பு உள்ளது. அதன் விளைவாக இரும்பு சங்கிலி கொண்டு நோயாளியின் கால்கள் கட்டி போடப்படும் நிலைக்கு அவரது உறவினர்கள் தள்ளப்படுவார்கள். நோயின் காரணிகளை கண்டறிந்து உளவியல் மற்றும் சமூக ரீதியான மருத்துவ சிகிச்சை அளித்தால் அந்நோயால் பாதிக்கப்பட்டவர் ஓரளவு சமுதாயத்தோடு இணைந்து வாழ முடியும் என்று நடைமுறையில் உள்ள யதார்த்த நிலையையும் எடுக்கப்பட வேண்டிய நடவடிக்கை குறித்தும் மனநல மருத்துவர் தெளிவுபடுத்தினார். தெருக்களில் சுற்றித் திரியும் ஆதரவற்ற மனநலம் பாதிக்கப்பட்டவர் ஒரு சராசரி மனிதனுக்கு தேவைப்படும் அடிப்படை சுகாதாரத்துடன் வாழ சட்ட ரீதியாக போலீசார் என்ன செய்ய முடியும் என்று ஆய்வு செய்தேன். அப்பொழுது மனநலச் சட்டம் 1987 எனது கவனத்திற்கு வந்தது. இச்சட்டத்தின்படி ஒவ்வொரு காவல் நிலைய பொறுப்பு அதிகாரியும் அவரது காவல் நிலைய எல்லைக்குட்பட்ட பகுதியில் ஆதரவற்ற நிலையில் தெருக்களில் சுற்றித் திரியும் மனநலம் பாதிக்கப்பட்டவரை பிடித்து அவர் மீது மனநல சட்டம் 1987 படி வழக்கு பதிவு செய்து அவரை உடனடியாக அருகில் உள்ள நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்த வேண்டும். நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டவரின் மனநோயின் தன்மையை கண்டறிந்து மருத்துவ அறிக்கை சமர்ப்பிக்க மாவட்ட அரசு தலைமை மருத்துவமனைக்கு நீதிமன்றம் ஆணை வழங்கும். அதைத் தொடர்ந்து அந்த நபரை அரசு தலைமை மருத்துவமனையில் உள்ள மனநோயாளி பிரிவில் சில நாட்கள் உள்நோயாளியாக தங்க வைத்து மருத்துவ பரிசோதனைகள் செய்து பின்னர் மருத்துவ அறிக்கையை மனநல மருத்துவர் நீதிமன்றத்திற்கு அனுப்பி வைப்பார். கடுமையான மனநோயாளி என மனநல மருத்துவரால் கண்டறியப்பட்டவருக்கு உரிய சிகிச்சை அளிப்பதற்காக அவரை சென்னை கீழ்ப்பாக்கத்தில் உள்ள மனநல மருத்துவமனைக்கோ அல்லது அரசாங்கத்தால் அங்கீகரிக்கப்பட்ட மனநல மறுவாழ்வு மையத்திற்கோ அனுப்பி வைக்க நீதிமன்றம் ஆணை வழங்கும். அதைத் தொடர்ந்து அந்த நபருக்கு மருத்துவ சிகிச்சையும் மனம் மற்றும் சமுதாயம் சார்ந்த மறுவாழ்வு பயிற்சியும் இலவசமாக அளிக்கப்படும். கொலை, கொள்ளை, திருட்டு போன்ற வழக்குகளில் தினந்தோறும் கவனம் செலுத்தி வந்த போலீசாருக்கு மனநல சட்டத்தின் கீழ் எப்படி வழக்கு பதிவு செய்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பது குறித்து அறிவுரை வழங்கப்பட்டது. தெருக்களில் சுற்றித் திரியும் மனநோயாளிகளை பார்த்து முகம் சுளித்து ஒதுங்கிச் செல்லாமல் அவர்களுக்கு நம்மால் முடிந்த உதவியை சட்ட ரீதியாக செய்ய முயற்சிக்க வேண்டும் என்ற உணர்வை போலீசாருக்கு ஏற்படுத்தி போலீசாரையும் இப்பணியில் ஈடுபடுத்தினேன். பயிற்சி மையத்தில் மறுவாழ்வு பயிற்சி பெற்று வரும் ஒரு பெண் எங்கள் முன்னிலையில் பாட்டு ஒன்று பாட அனுமதி கேட்டார். அவர் பாடிய பாட்டு இதுதான்.
உலகம் பிறந்தது எனக்காக, ஓடும் நதிகளும் எனக்காக, மலர்கள் மலர்ந்தது எனக்காக, அன்னை மடியை விரித்தாள் எனக்காக. சமுதாயத்தின் மீது அந்த பெண் கொண்டிருக்கும் அபரிமிதமான நம்பிக்கையை காப்பாற்ற வேண்டிய பொறுப்பு மனநலத்தோடு ஆரோக்கியமாக வாழ்கின்ற நம் அனைவருக்கும் உண்டு என்பதை அந்த பாட்டு உணர்த்தியது. பல புண்ணிய ஸ்தலங்களிலும் இதர நகரங்களிலும் ஆதரவற்ற மனநோயாளிகளின் எண்ணிக்கை தொடர்ந்து அதிகரித்து வருவதை காண முடிகிறது. சமீபத்திய புள்ளி விவரப்படி நம் நாட்டின் மொத்த மக்கள் தொகையில் 6 முதல் 7% மக்கள் ஏதோ ஒரு காரணத்தினால் மனநலம் பாதிக்கப்பட்டுள்ளனர். அவர்களில் 1 முதல் 2% மக்கள் கடுமையான மனநோயால் பாதிக்கப்பட்டு மனிதர்களிடம் இருக்க வேண்டிய பண்புகளை இழந்து வாழ்ந்து வருகின்றனர். மனம், உடல் மற்றும் சமூகம் சார்ந்த பல காரணங்கள் மனநோய்க்கான காரணியாக கூறப்படுகிறது. எனினும் மனநோயின் அறிகுறி தென்பட்ட உடனே முறையான மருத்துவ ஆலோசனை பெறாததும் மது மற்றும் போதைப் பொருட்களுக்கு அடிமையாகி விடுவதும் கடுமையான மனநோயை உருவாக்கிவிடுகிறது. அன்றாட வாழ்வில் ஏற்படும் மன அழுத்தத்தை குறைக்க மதுவையும் போதைப் பொருட்களையும் தேடிச் செல்லாமல் நல்ல நண்பர்களையும் பாசம் கொண்ட உறவினர்களையும் நாடி சென்றால் மனநலத்துடன் ஆரோக்கியமான வாழ்க்கை வாழ முடியும்.